Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான கொத்தவரங்காய் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, நான் ஃப்ரெஷ்ஷா வந்து கொத்தவரங்காய் எடுத்தேன். ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு நான் கொத்தவரங்காய் எடுத்திருக்கேங்க. இது போல பெரிய பெரிய பீஸுகளை நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப இது நல்லா நம்ம அலசி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, நல்லா வந்து அலசி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப இந்த நீங்க வெறுமனாவை கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து சீக்கிரமா வேலை முடியணுன்றதுக்காக குக்கர்ல ஒரு விசில் விட்டு நான் எடுத்துக்க போறேங்க. இப்ப குக்கருக்கு மாத்திக்கலாம். பாருங்க, நான் குக்கர்ல சேர்த்தாச்சு. இப்ப தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தன பிறகு மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்ப மூடி போட்டாச்சு. ஒரு விசில் வரட்டும், நம்ம பிறகு பார்க்கலாம். இப்ப இந்த கொத்தவரங்காய்க்கு நம்ம மசால் வந்து ரெடி பண்ணுங்க. இப்ப நான் ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். இப்ப அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, நாலஞ்சு வெள்ளை பூண்டு வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப தக்காளி பழமும் மூணு தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேன், மீடியம் சைஸ். இப்ப இந்த வெங்காயம் அப்படியே விட்டுட்டு இப்ப இந்த எடுத்து வச்சிருக்க நம்ம தேங்காய், கருவேப்பிலை, வெள்ளை பூண்டு, தக்காளி பழம் இது எல்லாம் சேர்த்து ஃபைன் பேஸ்டா நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம். நல்லா சாஃப்டாவே வெந்து வந்திருக்கு. இந்த தண்ணியுமே வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. பாருங்க, அதுக்கு ஒரு மண் சட்டி ஒண்ணு வச்சுக்கிட்டேன். இப்ப நம்ம கடலை எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். சட்டி நல்லா காஞ்சி வரட்டும். பாருங்க, இப்ப வந்து மண் சட்டி நல்லா காஞ்சி வந்துடுச்சு. நான் வந்து கடலை எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டுங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்ப வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க.
வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காகவும் நான் குழம்புக்கும் மொத்தமா சேர்த்து இப்போ உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு வதக்கும் போது சீக்கிரமா இந்த வெங்காயம் வதங்கி வந்துடும். பாருங்க, வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வடை போற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது முழுமையா கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும். இடையிடையே வந்து கலரி விட்டுக்குங்க. பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ ஒரு முறை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க. நான் வந்து ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே மல்லித்தூளும் வந்து சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கின பிறகு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த பச்சை வாடை வந்து போற வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கினாலே போதும். இந்த அளவுக்கு வதக்கி விட்டுன பிறகு மிக்சி ஜாரை அலசிட்டு நான் வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து காய் வேக வச்சு காய் வேக வச்சதுலயே வந்து தண்ணி வந்து இருக்கு. அதனால வந்து நான் கொஞ்சமா லைட்டா மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க மசாலா வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேக வச்சு காயை வந்து கொத்தவரங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நான் எக்ஸ்ட்ராவா வந்து தண்ணி எதுவும் சேர்க்கல. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப இது ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பிறகு வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி ஊற போட்டு வச்சிருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து ஊற போட்டு வச்சிருக்கேன். இது நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம புளியை வந்து சேர்த்துக்கலாம். இப்ப மூடி போட்டு ஒரு நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுக்கலாங்க. பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்து இருக்க மசாலால நல்லாவே வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம புளிக்கரைசல வந்து சேர்த்துக்கலாங்க.
புளியை வந்து நான் நல்லா கரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த ஜூஸை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த சக்கை வந்து நமக்கு வந்து தேவைப்படாது. நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுக்குங்க. பிழிஞ்சிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஜஸ்ட் வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்டாவே போதும். குழம்பு வந்து டக்குன்னு ரெடி ஆயிடுங்க. ஏன்னா நம்ம காய் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம். நல்லா சாஃப்டாவே வெந்து வந்திருக்கு. இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலா வந்து நம்ம கொத்தமல்லியிலேயே போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாதத்தோட நீங்க சர்வ் பண்ணீங்களா ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான கொத்தவரங்காய் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கும் போதே எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்பவே டேஸ்டியான இந்த கொத்தவரங்காய் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பபாய்.